வணக்கம்க்கா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சோமங்கலத்துலேருந்து வரோம்.
சோமங்கலம்.
ஆ.
என்ன மாவட்டம்?
காஞ்சிபுரம் மாவட்டம்.
இப்போ இந்த சுச்சுவேஷன்லேயே வந்து நீங்கள் வந்து விஜயகாந்த் ஐயாவை பார்க்க வர்றீங்கன்னா அந்த அளவுக்கு விஜயகாந்த் சாரை பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப அவர பிடிக்கும்.
ஆ எதை எ
அவருடைய படம்லாம் பார்ப்பேன்.
ஆ ஆ
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் அவருடைய உடன்பிறவா தங்கை மாரி நான் அவர நான் அவர அண்ணனா நினைக்கிறேன் நானு.
தங்கம்மா. இன்னையோட அவர் மறைந்து வந்து நூற்றி இருபத்தி நாலாவது நாள் ஆயிடுச்சு. அதை பற்றி என்ன?
ரொம்ப வருத்தம் தான். தமிழ்நாட்டுல எல்லாருமே நம்ம ஒரு தலைவன இழந்துட்டோம். நல்ல ஒரு மனிதன இழந்துட்டோம்.
ஆ
மனித நேயமா இனிமேலாவது இருக்கிறவங்கெல்லாம் அவர் நினச்சி, அவருடைய இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும்னு வேண்டிக்கிறேன் கடவுள.
தமிழ்நாட்டில் வந்து இத்தனை நடிகர்கள் இருந்தும் அவர் உங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும் இந்த அளவுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்க காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அவருடைய மனிதாபத்தன்மை தான். எல்லாருக்கும் உதவணுன்ற கரு கருணையில் அவருடைய எண்ணம் தான் அவருக்கு.
நேர்மை, கருணை
நேர்மை, கரும் கருணை அவருக்கு வந்து அந்த மனசு இருக்கு. அதனால தான் இந்த கூட்டம் எல்லாம் வராங்க.
வராங்க.
உள் மனசுக்குள்ள அவர் ஆழ்ந்து எல்லாருடைய மக்களையும் நின்னுட்டாரு. எல்லாரையும் வே வேதனைக்கு உள்ளாக்கிட்டு போயிட்டாரு. எல்லாருமே இப்ப நம்ம ஒரு தலைவனை இழந்துட்டோம்னு எல்லாருமே மனசு கவலையோட தான் இருக்காங்க மனி மக்கள்.
விஜயகாந்த் அண்ணன் வந்து இறக்காமல் இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டோட
கண்டிப்பா அவர் சிஎம்மா இருந்திருப்பாரு.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஆ
அவர் கொஞ்சம் ஏடிஎம்கேல இருக்கும்போது அம்மாவுடைய சப்போர்ட் இன்னும் இருந்திருந்ததுன்னா, கண்டிப்பா இன்னைக்கு அம்மாவுக்கும் ஆறுதலா இருந்திருக்கலாம். அம்மாவும் உயிரோட இருந்திருக்கலாம்.
ஆ ஆ
விஜயகாந்த் சாரும் நல்லபடியா இருந்திருக்கலாம்.
ஆ
ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரு உடல் பாதிச்சு இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆயிட்டாரு.
இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட முக்கியமான ஒரு கொள்கையே வந்து வறுமையை ஒழிக்கிறது தான். அதுக்கான திட்டங்களை வந்து இந்த கட்சி முன்னெடுக்குதா?
கண்டிப்பா செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
இருக்குது.
இருக்கு. மக்கள் இனிமேலாவது இந்த தேசிய முன் முற்போக்கு திராவிட கழகத்த வந்து ஆதரி ஆதரவு செய்யணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம்.
உங்களுடைய தாழ்மையான அண்ணன் இறந்து போனதுக்கப்புறம் வந்து அண்ணியாரும் அவங்களுடைய பையனும் இந்த கட்சியை சரியாக வழி நடத்துகிறாங்க வழி நடத்துகிறாங்களா?
அ கரு ஆமா. கண்டிப் நல்லபடியா நடத்துவாங்க.
ஆ
ஏன்னா வழி நடத்துவார். அண்ணன் விஜயகாந்த் அண்ணன். கண்டிப்பா அத வழி நடத்துவாரு அவரு.
ஆ
மேல இருந்து அவருடைய ஆன்மா வந்து அ உறுதுணையா இருக்கும் கண்டிப்பா.
இங்கே வர்ற எல்லாருமே வந்து நாங்கள் வந்து விஜயகாந்த் சாரோட சமாதிக்கு போகிறோன்னு சொல்கிறது இல்லை, எல்லாருமே விஜயகாந்த் சாரோடைய கோயிலுக்கு தான் போகிறோங்கிறாங்க.
கண்டிப்பா. இது கோயிலா தான் நானும் நினைக்கிறேன்.
ஆ
இப்ப பார்க்கறதுக்கு இது சாதாரணமா இருக்குது. கண்டிப்பா ஃபியூச்சர்ல இது ஒரு ஆலயமா மாறும்.
இல்லை, இதே சாதாரண சாதாரணமாக தினமும் லட்சக்கணக்கானவங்க வராங்க.
தினமும் மக்கள் வராங்க.
ஆ
இடம் பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் மக்கள் நெறைய இருக்கு. ஆனா இது வந்து ஒரு கோயில் ஸ்தலமாவே மாறும்.
மாறும்.
எதிர்காலத்துல இது எதிர்ல எப்படி இருக்குன்றது என்னுடைய மனசுல இரு தெரியுது. நல்ல ஒரு கோவிலா வரும்.
ஆ
நல்லா உருவாகும் ந அப்படின்ட்டு எனக்கு மனசுக்கு தோணுது.
அதான் கடவுளுங்கிறதே மனித உருவத்தில் தான் வருவோம்பாங்க.
ஆமா. கண்டிப்பா.
அந்த இது வந்து ஐயா தாங்கிறத நீங்கள் அது அது நிரூபணமாக இருக்குது.
கண்டிப்பா.
ஆ
நம்ம நம்ம கடவுளெல்லாம் நேரா பார்த்ததில்ல.
ஆ
ஆனா விஜயகாந்த் சார் முன்ன நான் உணர்ந்திருக்கேன்.
ஆ
அவர் கடவுள் மாதிரி ஒரு ஸ்தலமா அமைஞ்சு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, அது ச விஜயகாந்த் அண்ணனால தான்.
ஏன்னா முன்னாடி வந்து கோயம்பேடுனாலே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் நினைவுக்கு வரும், அதுதான் ஒரு அடையாளமாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கி கிளாம்பாக்கத்துக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு போனால் கூட இன்றைக்கி கோயம்பேடோட அடையாளமாக
ஆ இது ஒரு ஆ நினைவு சின்னமா அண்ணனுடைய நினைவு சின்னமா இது வந்து கோயம்பேடு ஒரு இதுவா இருக்கு.
இருக்குது. ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.